Hi friends, welcome to Metro Story. Episode எப்படி போச்சுன்னு பார்த்துடலாம். ஸோ சாரதாம்மா வந்து ரூமில் போய் கதவை மூடிட்டாங்க. ஸோ இவங்க கங்காவுக்கும் பாட்டிமாக்கும் என்ன பண்ணுறது தெரியல. கங்கா உடனே ஓடி போயிட்டு விஜய் காவேரிக்கும் நிவின் யமுனாக்கும் கால் பண்ணிடுறாங்க. ஸோ பாட்டிமா ஒரு வார்த்தை சொன்னால, பசங்க தாண்டி உங்களுக்காக தான் வாழ்ந்துட்டுருக்கா, பசங்க பேரெல்லாம் குழந்தை சுமந்துட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனசை மாற்றி சாரதாம்மாவே இறங்கி வெளியே வந்து கதவு திறந்துடுறாங்க. ஸோ கதவு திறந்து உட்கார வச்சு ரெண்டும் பயந்த பிறகு விஜய் காவேரி வந்துடுறாங்க. என்னம்மா ஏன் இப்படி பண்ணிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது விஜய் என்ன சொல்கிறாரு, அத்தனை போய் ரூமில் பார்க்குறாரு. பார்த்துட்டு இப்படி அவசரமாக முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு அப்புறமா அத்தைக்கிட்ட போய், அத்தை நீங்கள் வாங்க அவங்ககிட்ட பேசணும் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ பேசும்போது சாரதாம்மா மொத்த வாழ்க்கையும் வந்து சொல்லி புலம்புறாங்க, அவருக்காக தான் நான் வாழ்ந்தேன் அப்படி இப்படின்னு. ஸோ ஒவ்வொரு சுச்சுவேஷன் நினச்சி பார்க்கும்போது அவர் எந்த மாதிரி துரோகம் பண்ணியிருக்காருன்னு எனக்கு புரிய வருது அப்படின்றதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நீங்கள் அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாதீங்க, இனிமேல் வரப்போகிற வாழ்க்கையை பாருங்கள், உங்களுக்காக தானே உங்கள் பசங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் அவங்க அப்பா வந்து அவங்க சாமின்னு நீங்களே சொல்கிறீங்க, மறுபடியும் நீங்கள் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்க போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி, இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பேர பசங்களுக்காக வாழணும், உங்கள் பொண்ணுங்களுக்காக வாழணுன்றதை புரிய வச்சு அவர் வந்து சத்தியமும் வாங்கிடுறாரு. இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி முடிவு எடுக்க போனீங்கன்னா எனக்கு கால் பண்ணணும் அப்படின்னு, நீங்கள் சத்தியம் பண்ணால் காப்பாற்றிங்கன்னு. ஸோ வெளியே வரும்போது இவங்க எல்லாமே உட்காந்துருக்குறாங்க. நிவின் கங்கா எல்லாமே உட்காந்துருக்கும்போது சாரதாம்மா வந்து நிவின் கிட்ட வந்து பார்த்து, என்ன கங்கா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணிட்டியா அப்படின்னா, ஆமாம் நீ இப்படி ஒரு முடிவு எடுத்தால் எங்கள் உயிரே போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நிவின் கிட்ட வந்து சாரதாம்மா வந்து எல்லாத்தையும் வந்து தெளிவாக அவருக்காக நான் ஏன் வாழணும், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இனிமேல் என் பொண்ணுங்களுக்காக தான் வாழ போகிறேன், உங்களுக்காக தான் வாழ போகிறேன்றதை சொல்லியிருக்காங்க. தம்பி எல்லாமே எனக்கு புரிய வச்சிருச்சு அப்படின்றதையும் சொல்லும்போது மூணு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க அம்மாவை. இனிமேல் அந்த மாதிரிலாம் முடிவு எடுக்காதவங்க கங்காலாம் பதறி போய் தான் பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் வெளியே வந்த பிறகு நம்ம காவேரி வந்து என்னாச்சு, எப்படிங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு, அவங்க உள்ளே போகும்போது பல காரணம் இருக்குது, பட் வாழ்கிறதுக்கான காரணத்தை வந்து அவங்களுக்கு புரிய வச்சேன். விஜய் வந்து காவேரி கிட்ட அழகாக சொல்லும்போது உடனே காவேரி வந்து மனசார ஹக் பண்ணிவிட்டு அவருடைய நெஞ்சில் வந்து ஒரு முத்தம் கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கான எபிசோடு இந்த க்யூட் செக்ஷனோட முடிஞ்சது. அப்டேட் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். Thank you.